அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கேட்டதை நடத்தி கொடுக்கும் அற்புதமான அபிஜித் நட்சத்திர நேரம். செப்டம்பர் மாதத்தில் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு எப்போ வந்திருக்குங்கிற அற்புதமான தகவல் தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நம்ம எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டும் கடுமையான முயற்சியில் ஈடுபட்டுட்டும் என்னடா இது நமக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு அப்படின்னு எவ்வளவோ பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி உங்களுக்கு சில விஷயங்கள் கை கொடுக்கவே இல்லை, நடக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், இல்லை வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ஜெயிக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள், இது மாதிரியான உங்களுடைய என்ன தனிப்பட்ட வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த 24 நிமிஷ நேரத்தில் நீங்கள் இறைவன்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நிச்சயமாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம். என்ன வேண்டினாலும் நமக்கு அதை நடத்தி தரக்கூடிய அற்புதமான நேரம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த நேரம் இந்த செப்டம்பர் மாதம் நமக்கு எப்போ வந்திருக்குங்கிற அற்புதமான தகவல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவுகளை பொறுத்துக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிந்தது மொத்தம் 27 நட்சத்திரங்கள் தான். ஆனால் இது என்னடா புதுசாக அபிஜித் நட்சத்திரம் இருக்கே அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய 28வதாக இருக்கக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இது உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரமானது நமக்கு மகர ராசியில் அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 4ஆம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் பாதம் மற்றும் இரண்டாவது பாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம். இதனுடைய ஸ்தானம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ண பரமாத்மாவுடைய தலையில் இருக்கக்கூடிய மயிலிறகு அப்படின்னு மகாபாரதத்தில் இதிகாச புராணத்திலே சொல்லப்பட்டிருக்குங்க. நம்ம பதிவுக்குள்ளே இந்த புராணத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பகவான் கிருஷ்ணரை பிடிக்குமோ, யாருக்கெல்லாம் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்பிக்கை இருக்கோ, கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஓம் கிருஷ்ணாய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் பகவானுடைய கிருஷ்ணருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நட்சத்திரத்துடைய மகிமை மகாபாரதத்தை அந்த புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் தொடங்குறதுக்கு முன்னாடி சகுனி போய் சகாதேவன் கிட்ட எந்த நேரத்தில் அந்த போரை தொடங்கினா வெற்றி பெற முடியும்னு கேட்டிருக்காரு. ஜோதிடத்தில் மிகப்பெரிய வல்லுநர் சகாதேவன். எதிரிகளாக இருந்தால் கூட அவர் வந்து உண்மையை மறைக்காமல் அவங்க வெற்றி பெறக்கூடிய சூக்ஷ்மமான இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து தோன்றக்கூடிய அந்த ஒரு டைமை வந்து குறித்து வந்து அனுப்புனாராம். எல்லாருக்குமே தெரியும், இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் என்ன தொடங்கினாலுமே வந்து நமக்கு வந்து வெற்றி முடியும். நல்லது நம்ம நினச்சாலும் நமக்கு வெற்றி தான், கெட்டவங்க யாராச்சும் ஒரு விஷயத்தை நம்ம நினச்சாலும் வெற்றி ஆயிரும். அதனால தான் இந்த நேரத்தில் வந்து கௌரவர்கள் வந்து போரை தொடங்கினாங்கன்னா அவங்க நிச்சயம் வெற்றி பெற்றுவாங்க. அதனால் பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணார், வானத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயில் இறகுல மறைச்சு வச்சுக்கிட்டாராம். அடுத்த நாள் போரும் தொடங்குனுச்சு. ஆனால் நட்சத்திரம் தான் இல்லையே, பகவான் கிருஷ்ணனுடைய தலையில தானே ஒளிச்சு வச்சிருக்காரு. அதனால கௌரவர்கள் வந்து அந்த போரில் வந்து தோற்று போயிட்டாங்க. இதுதான் இந்த நட்சத்திரத்துடைய மிகப்பெரிய பெருமையும் யோகத்தையும் கூறக்கூடிய தகவல்.
இந்த நேரமானது நமக்கு மிக சூக்ஷ்மமான ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். நம்ம என்ன வேலையை நீங்கள் ஆரம்பித்தாலுமே, ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அப்படி எந்த ஒரு விஷயத்தை நம்ம தொடங்கினாலும் வேண்டினாலும் கண்டிப்பாக நமக்கு அது நிச்சயம் நடந்தே தீருங்கிறது தாங்க விதி. அதனால தான் இந்த போர் முடிச்சதுக்கப்புறமேட்டு திருப்பி தேவர்கள் எல்லாருமே கிருஷ்ணர்கிட்ட போயிட்டு அந்த நட்சத்திரத்தை திருப்பி அதே இடத்துல வச்சிருங்க அப்படின்னு வேண்டுதல் பண்ணாங்க. ஆனால் கலியுகத்தில் மனுஷங்க வந்து நிறைய தவறுகள் பண்ணுவாங்க. அதாவது இதில் வந்து நல்ல நேரத்தை நம்ம ஆரம்பித்தாலும் நமக்கு நல்லதாக முடியும், கெட்டது நம்ம வந்து வேண்டிக்கிட்டாலும் நமக்கு அது கெடுதலாக நடந்துரும் பார்த்தீங்களா. அதனால தான் அந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகுகளை மறைச்சி வச்சுக்கிட்டாரு. வெறும் 24 அந்த நிமிஷம் மட்டும்தான் நமக்கு தோன்றுமாறு அருள் பாலித்தார். இது வந்து புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு கதை. அதனால தான் இந்த நட்சத்திர நேரமானது நமக்கு வெறும் 24 நிமிஷங்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த 24 நிமிஷத்தில் நம்முடைய வாழ்க்கைக்கு நமக்கு என்ன தேவையோ, நியாயமான கோரிக்கைகள், நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு என்னெல்லாம் வேணுமோ அதில் ஒரு விஷயத்தை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ உடனே ஒன்று நமக்கு நடக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு நேரத்தை தவறவே விடாதீங்க. நீங்கள் கேட்கக்கூடிய வேண்டுதல்கள் நிச்சயமாக பகவான் கிருஷ்ணருடைய அருளால் இந்த நேரத்துடைய அந்த மகிமையாலே கண்டிப்பாக நடக்கும். அப்படி இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் 4/9/2025 செப்டம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமையில் ராத்திரி 11:31 மணிலேருந்து 11:55 மணி வரைக்கும் இருக்குது. இரவு 11:31 மணிலேருந்து 11:55 மணி வரைக்கும் இருக்குது. எல்லாருமே வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தாங்க இது. இந்த 24 நிமிஷத்தை கண்டிப்பாக தவறவே விடாதீங்க. ரெகுலராக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா கடந்த முறை நம்ம என்ன வேண்டுதல் நீங்கள் வச்சிங்களோ அதே சேம் வேண்டுதல் தான் இந்த மாதம் வைக்கணும். அதாவது மாதம் மாதம் ஒவ்வொரு வேண்டுதல்கள் நம்ம வைக்கக்கூடாது. ஒரு வேண்டுதல்கள் உங்களுக்கு நடந்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அதற்கு அப்புறமேட்டு நம்ம அடுத்த இது நம்ம கேட்கலாம். ஆனால் கண்டினியூஸாக நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம கேட்கணும். ஒரு சிலருக்கு கர்மாக்களுடைய அடிப்படையில் டக்குன்னு கிடச்சிரும், நமக்கு ஒரு 2 மாதத்துலேயே கிடச்சிரும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தாமதமாகலாம். ஆனால் மனம் தளராமல் ஒவ்வொரு முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் பகவான் கிருஷ்ணர்கிட்ட நீங்கள் இது மாதிரி வேண்டுதல் வச்சு உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு அந்த 24 நிமிஷ நேரத்தில் இடைவிடாமல் தொடர்ந்து நம்ம வேண்டுதல்கள் வைக்க வைக்க நிச்சயமாக அந்த நேரத்தில் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலிக்குங்கிற ஒரு ஐதீகம். அப்படி வேண்டி கேட்குறப்ப இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற செகண்ட் ஆப்ஷன் எப்பயுமே வைக்காதீங்க. எந்த ஒரு வழிபாட்டுக்கும் நம்பிக்கை மட்டும்தாங்க மூலதனம். நம்பிக்கையோடு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் 100% நமக்கு நல்ல ஒரு பலனை தரும். அதனால் நம்பிக்கையோடு இறைவன்கிட்ட இந்த ஒரு நேரத்தில் கேளுங்க. நம்ம இப்போ வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்க, பூஜை அறைக்கு போக முடியுங்கிறவங்க பூஜை அறையில் ஒரே ஒரு நெய் தீபம், இப்போ 2 தீபம் ஏற்ற முடிஞ்சால் தாராளமாக ஏற்றலாம். இல்லாட்டி ஒரு நெய் தீபம் அகல் விளக்கில் சின்னதாக ஒரு தீபம் ஏற்றிட்டு பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு துளசி இலைகள் மட்டும், ஏன்னா பகவான் கிருஷ்ணருக்கு துளசி இலை கொண்டு நம்ம என்ன வேண்டி கேட்டாலும் நடக்கும். அது இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும். துளசி இலைகள் 2 வந்து பஞ்சபாத்திரத்துலையும் வச்சு அந்த தண்ணிலையும் போட்டுட்டு 2 கல்கண்டு இருந்தால் வைக்கலாம். அப்படி இல்லாட்டி வெறும் துளசி இலைகளை மட்டுமே நீங்கள் அந்த தீபத்துக்கு முன்னாடி சமர்ப்பிச்சுட்டு இந்த அபிஜித் நேரத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்துதி இருக்குது, ஒரு பாடல் இருக்குது. இந்த ஒரு ஸ்லோகத்தை நம்ம வந்து 3 முறை சொல்லிட்டு அந்த 24 நிமிஷமும் உங்களுடைய வேண்டுதல்கள் மட்டுமே நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்துதி அபஜித ஆகமாந்து தீர அபாஜிதாம்பர நட்சத்திரனாம் நாததீய ஜோதினாம் நல கங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதவலாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த ஸ்துதியை 3 முறை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறோம். நீங்கள் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். 3 முறை நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் நீங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நம்ம வேண்டி கேட்கணுங்க. நெகட்டிவாக எந்த ஒரு எண்ணங்கள் வைக்கக்கூடாது. அடுத்தவங்க ஒரு கெடுதலான விஷயங்கள் நினைக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை மட்டும் நீங்கள் வைங்க. அதே மாதிரி இப்போ சுவாமி ரூமுக்கு எங்களால் போக முடியலமா அப்படிங்கிறவங்க ஆஃபீஸில் எங்கேயாச்சும் ராத்திரி ஷிஃப்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லாட்டி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கலாம். அப்படி யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல மனசுக்குள்ளே 24 நிமிஷங்கள் ராத்திரி 11:31 மணிலேருந்து 11:55 மணி வரைக்கும் இருக்குது. இந்த 24 நிமிஷம் நேரம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இது நமக்கு கிடைக்கும், இது கண்டிப்பாக எங்களுக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்டோட இறைவன்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்ம வந்து பண்ண போகின்ற அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கிட்டையும் நம்ம கேட்குறப்ப நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே பலிதமாகுங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிபாட்டை பண்ணுங்க. இப்போ கிருஷ்ணருடைய படம் எங்கள் கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க பெருமாள் படம் இருந்தால் நீங்கள் அதை வச்சு நீங்கள் வழிபடலாம். அப்படி கிருஷ்ணர் அந்த பெருமாள் 2 பேருமே இல்லைன்னா ஒரே ஒரு தீபத்தையே நம்ம சுவாமியாக பாவிச்சு நம்ம தீபம் மட்டும் ஏற்றி வழிபட்டாலே போதும். இல்லாட்டி அந்த நேரத்தில் மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சி வேண்டினாலே போதுங்க. கண்டிப்பாக பகவானுடைய அருள் என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நீங்கள் வந்து மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரெல்லாம் வந்து ஏதாவது வேண்டுதல் நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.